கிறிஸ்தவ உலகத்திலே மிகப்பெரிய சவால் என்ன தெரியுங்களா? இத சொன்ன வேதனையான சூழ்நிலைகள் வந்துடும். என்ன தெரியுங்களா சவால்? கிறிஸ்தவ உலகத்துல இன்றைக்கு இருக்கின்ற மிக மோசமான ஒரு சேலஞ்ச், ஒரு சவால் என்ன தெரியுங்களா? சோதனைகள். எல்லாமே வெறும் சோதனையான காரியங்களா இருக்கிறது. இது நிமித்தம் பல வேதனைகள். திருமணத்திற்கு முன்னாடி அந்த நேரத்துல ஒரு சோதனைகள், திருமணம் முடிஞ்ச பிறகு ஏன் திருமணம் முடிஞ்சதுன்னு ஒரு சோதனைகள், படிக்க போலான்னா பல பாடுகள், பல சோதனைகள், படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா பல காரியங்கள். இப்படி சோதனைகளே வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் ஜெபம் தாங்க முதல்ல தடையாகும். என்ன ஜபிச்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு அநேகருடைய உள்ளத்துல தோணும். உங்க உள்ளத்துல தோணுதா? உடனே கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கு தெரியப்படுத்துங்க. நீங்க தெரியப்படுத்தினாதான் இந்த சவாலான காரியம் எத்தனை பேருக்கு சென்றடைகிறது என்பது என்னால தெரிஞ்சுக்க முடியும். இந்த சவாலை எப்படி நான் மேற்கொள்றேன், இந்த சவாலை நீங்க எப்படி மேற்கொள்ளலாம், இதைதான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் சோதனையை சகித்து அதிலிருந்து ஜெயிச்ச பின்பு அவன் பொன்னாக விளங்குவான் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. பல சோதனைகளுக்கு முன்னாடி இந்த வசனம் தாங்க எனக்கு வரும். சோதிக்கப்பட்ட பின் பொன்னாக விளங்குவாய். இத சொல்லி சொல்லியே என்ன சோதனைக்குட்படுத்துவார். நானும் இந்த வசனத்தை சொல்லி சொல்லியே சோதனையிலிருந்து வெளியில வந்து விடுவேன். சோதனையை சகிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பாடு இல்லாத மனுஷன் ஒருவரும் கிடையாது. எல்லாருக்குமே ஏதேனும் ஒரு வகையிலே சோதனைகள் காணப்படுகிறது. நாம மற்றவங்களை பார்ப்போம், அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க, நான் மட்டும் தான் கஷ்டப்படுகிறேன் என்ற ஒரு தாழ்வான ஒரு மனப்பான்மைக்குள்ளார நீங்க வந்துடுவீங்க. ஆனா பாருங்க, சோதனை ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளார இருக்கு. ஒவ்வொருடைய வாழ்க்கைக்குள்ளாரையும் சோதனையை கர்த்தர் அனுமதிக்கின்றார். ஆனா அது கூடவே கர்த்தர் சொல்லுகின்ற காரியம் என்ன தெரியுமா? சகிக்க வேண்டும். சோதனையை சகிக்க வேண்டும். சகிக்கின்ற மனுஷன் தான் பாக்கியவான். இப்படின்னு சொல்லி நான் பட்ட சோதனைகளுக்கும் வேதனைகளுக்கும் அளவே இல்லைங்க. டே பை டே நிறைய சோதனைகள். ஊழிய பாதையில ஊழியம் செய்வதே ஒரு பெரிய சேலஞ்சா இருக்குதுங்க. சுவிசேஷம் சொல்லுவது ஒரு சேலஞ்ச், அவர்களை வழி நடத்துவது ஒரு சேலஞ்சா இருக்கு. எல்லாமே ஒரு சவாலா இருக்கு. எல்லாமே ஒரு சோதனை நிறைந்த காரியமாய் காணப்படுகிறது. அப்ப இதுல இருந்து எப்படி நாங்க நிம்மதியா சந்தோஷமா எங்களுக்கு மட்டும் இல்ல மற்றவர்களுக்கும் நாங்க ஜெபிக்கிறோம் என்றால் கண்டிப்பா இது வந்து தேவனுடைய ஒரு பெரிய இரக்கத்தோட ஈவுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இது நினைக்கிறேன்.
கர்த்தருடைய தயவுன்னு தான் நான் நினைக்கிறேன். என் பிரச்சனைக்கே நான் உட்காந்து ஜெபிச்சுட்டு இல்லாம மற்றவர்களுக்கும் ஜெபிக்கிறோம் பாத்தீங்களா, அந்த கொடுத்திருக்கிறது ஒரு பெரிய கர்த்தருடைய தயையினை நான் நினைக்கின்றேன். சோ நீங்க சோதிக்கப்பட்டு இருக்கிறீங்களா? சோதனையை நினைச்சு நினைச்சு வேதனைப்படுகின்றீர்களா? எப்ப பாரு சோதனை, போன வருஷம் ஒரு சோதனை, இந்த வருஷம் ஒரு சோதனை, போல வேலை ஸ்தலத்துல ஒரு பிரச்சனை, இந்த வேலை ஸ்தலத்துல ஒரு பிரச்சனைன்னு பல விதமான சோதனைகளில சிக்கி இருக்கிறீங்களா? சகித்து கொள்ளுங்கள். நீங்க சகித்து கொள்ளும் பொழுது வெற்றி பெறுவீர்கள். வெற்றி பெற்ற பின்பு பொன்னாக விளங்குவீர்கள்.